அன்றாட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய நெளிவு சுழிவுகளை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை வாழக்கூடியவங்க இந்த மேஷராசிக்காரங்க. இரத்த காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், மோட்சக்காரகன்னு சொல்லக்கூடிய கேது பகவான், இவங்களுடைய அம்சத்துல பிறந்தவங்க தான் நீங்க. சொன்ன சொல்ல காப்பாத்த உசுரையும் கொடுக்கக்கூடியவங்க. வாக்குறுதி தான் சத்தியத்திற்கு மேலானது அப்படிங்கிறத உணர்ந்தவங்க இந்த மேஷராசிக்காரங்க. சொன்ன சொல்ல தவற மாட்டீங்க. இனிய வார்த்தைகளால இரும்பு கதவாவே இருந்தாலும் அதை திறந்து விடக்கூடிய அதி புத்திசாலிங்க நீங்க. உங்களுடைய இங்கிதமான பேச்சு இருக்கு இல்லையா, அந்த இனிமையான பேச்சுனால காரியங்களை சாதிப்பீங்க. இரும்பு கதவை உடைக்கிற அளவுக்கு உங்களுடைய பேச்சுக்கு வல்லமை இருக்கு இல்லையா. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்துருப்பீங்க, ஊரே பேசும் பத்து குட் நியூஸ் இதுதாங்க. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இனி உங்க வாழ்க்கையில இது நடந்தே தீரும். அது என்னன்னு பார்க்கலாமா? அட என்னம்மா நீ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எங்களுக்கு தான் சனீஸ்வர பகவான் ஆட்டத்தை ஆரம்பிக்க போறாரே, அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது இல்ல, எங்க வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் அப்படின்னாக்க இந்த வருஷத்துடைய பாதியிலிருந்து தான் உங்களுக்கு சனீஸ்வர பகவானுடைய ஆட்டம் ஆரம்பமாக போகுதுங்க. அப்படியே இருந்தாலும் அவருடைய ஆரம்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசா பாதிப்பை இந்த வருஷத்துல ஏற்படுத்தாது. சின்ன சின்ன அதுவும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய விதத்துல தான் சனீஸ்வர பகவான் ஏற்படுத்துவார். ஆனா சனீஸ்வர பகவானை பத்தி ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணுங்க. அவர்னாவே தப்பானவங்கிற நோக்கத்தை நீங்க வந்துடுறீங்க. அவர் பார்க்குறார் அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா, உண்மையாக இருந்துக்கிட்டீங்கன்னா அவர் உங்களை எதுவுமே பண்ண மாட்டாருங்க. நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நான் பத்து விஷயம் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அந்த பத்து விஷயம் என்னன்னு பார்த்தரலாம். லிஸ்ட்டு போட்டே வச்சுக்கோங்க. முதல் விஷயம், பண வரவு உயரும். இரண்டாவது விஷயம், உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. மூணாவது விஷயம், ஆரோக்கியம் மேம்படும், குறிப்பாக முகப்பொலிவு ஏற்படும். நான்காவது என்னன்னு பார்த்துட்டோம்னா வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். ஐந்தாவதா கடன் பிரச்சனைகள் இருந்து விடுபடுவீங்க. ஆறாவதா பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். ஏழாவதா பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரும். எட்டாவதா சொந்த வீடு அமையும். ஒன்பதாவதா திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். பத்தாவதா சொந்த ஊர்லேயே கௌரவ பொறுப்புகள் தேடி வரும். எக்ஸ்ட்ராவா சொல்லணும்னா திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஸோ பத்துக்கு பதினோரு விஷயம் நல்ல விஷயம் உங்களுக்கு சொல்லி இருக்கேன். பன்னெண்டாவதா ஒரு விஷயம் சொல்லட்டுமா? தொழில் ரீதியா உங்க வேலை ரீதியா கூலி வேலை செஞ்சாலும் சரி, இல்லை கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய சொந்த தொழில் செஞ்சாலும் சரி, பண விஷயத்துல உங்களுக்கு மனசுக்கு திருப்தி மட்டும் இல்லைங்க, போதும் போதும் நீங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு பணம் தனம் உங்களுக்கு வந்து சேருங்க. இப்ப சொல்லுங்க, மேஷராசிக்காரர்களுக்கு உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு சுபமா மாறப்போகுதுங்கிறத உணர்ந்துக்கோங்க. கடவுளுடைய அனுகிரகம் முழுமையா உங்க பக்கம்தான் சாதகமா இருக்குங்க. சனி பகவானும் உங்களுக்கு தரக்கூடிய பலன்கள் அப்படின்னாக்க சில விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு எச்சரிக்கை தான் ஊற்றாதை தவிர்த்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலை. இப்ப தெளிவான விளக்கத்தை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மேஷ ராசி எந்த விஷயத்தை நீங்க செஞ்சாலும் சரி, முதல்ல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்துட்டோம்னா முருகப்பெருமான். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. அவருடைய நாமத்தை ஏழு முறை சொல்லிட்டு தான் எந்த வேலை தொடங்கினாலும் அந்த வே அந்த வேலையை செய்யணுங்க. அந்த வேலை முடியாது, ரொம்ப இழுபறி பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, உங்களுடைய போராட்ட குணத்தின் காரணமா உங்களுடைய விடாமுயற்சியின் காரணமாக அந்த வெற்றிவேல் முருகன் வெற்றியாகவே அதை முடிச்சு கொடுப்பாருங்க. எப்பவுமே முருகப்பெருமானை மறந்துடாதீங்க. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை. கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க கவலை எதுக்குங்க? மேஷ ராசி அன்பு சொந்தங்களே, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்றேன். சனி பகவானுடைய பெயர்ச்சியை பார்த்து தானே பயந்துட்டு இருக்கீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துல பதினோராம் வீடான லாப வீட்டில தாங்க தொடர்றாரு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனீஸ்வர பகவானால வசதி வாய்ப்புகள் பெருகும், வருமானம் உயரும். வேற மொழி பேசுறவங்கனால கூட உங்களுக்கு உதவிகள் உண்டு. வீடு வாங்குவீங்க, புதுசு புதுசாக தொழில் தொடங்குவீங்க, வாய்ப்புகள் உண்டாகும். சங்கம், ட்ரஸ்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்ல சேருவீங்க. குலதெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவீங்க. நீங்க எதிர்பார்த்தபடியே பணவரவு உண்டாகும். சமூக அமைப்புகள்ல புதிய பதவிகள் தேடி வரும். ஒரு சிலருக்கு வெளிநாடு வேலை கிடைக்கிறதும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் அமையும். இதே தொழில் ரீதியாக ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரும். அரசாங்க வகையில ஆதாயம் அடைவீங்க. புதுசாக வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். தற்காலிக பணிகளில் இருக்கவங்களுக்கு கூட உங்களுடைய வேலை அப்படிங்கிறது நிரந்தரமாக்கப்படும். இப்ப சொல்லுங்க, சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எங்க குறை வச்சிருக்காரு? சரி, இவரை விடுங்க, ராகுக்கு எதுக்குங்க பயப்படுறீங்க? அவர் உங்களுக்கு எந்த மாதிரி பலன் கொடுக்கிறாரு தெரியுமா? உங்க ராசிக்கு ஆறாம் வீட்டுல கேது பகவான் நிற்கிறார். நீங்க பழகக்கூடிய நண்பர்கள், உறவுக்காரர்கள் இவங்களை பத்தின பலம் பலவீனங்களை உணர்ந்துப்பீங்க. மகான்கள் மற்றும் ஆன்மீகவாதிகளை சந்தித்து ஆசீர்வாதம் பெறுவீங்க. வெளி வட்டாரத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரும். அதுவே ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுல ராகு பகவான் நிற்கிறாருங்க. மற்றவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாதுங்க. கடந்த காலத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருந்த இழப்புகள், ஏமாற்றங்களை நினைத்து அப்பப்போ கொஞ்சம் மனசு வந்து சஞ்சலப்படுங்க. அதையும் கொஞ்சம் மாத்திக்கோங்க. குறிப்பா இந்த கேது உங்களுடைய பிள்ளைகள் உணர்வை புரிஞ்சுக்க வைக்கிறாருங்க. உயர்கல்வி, உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியாக மாற்றி கொடுக்கிறாருங்க. அது கர்ப்பிணி பெண்களை வந்து தொலைதூர பயணங்கள் தவிர்க்கிறது நல்லதுங்க. சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் சரியாகுதுங்க. ராகு பொறுத்த வரைக்கும் பதினோராம் வீட்டில் அமர்றதுனால திடீர் பணவரவு உண்டாகும். வேற்று மதம் சேர்ந்தவர்கள் உதவி செய்வாங்க. குறிப்பா சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுக்கவே நீங்க எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்குங்க. வீடு களை கட்டும். எல்லா வகைகளையும் நன்மைகள் உண்டாகும். ஒரே நாளில் கூட ஒரு ரெண்டு மூணு வேலையை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக வலம் வருவீங்க. குழப்பங்கள் இல்லாத தெளிவு கிடைக்கும். உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறையும். முக்கிய கோப்புகள் கையாகும் கையாளும் போது மட்டும் கொஞ்சம் அலட்சியம் காட்டாம கவனமா வச்சுக்கோங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இரவு பகலா உழைச்சு ஆதாயம் பெறுவீங்க. உங்களுடைய தொலைநோக்கு சிந்தனையின் காரணமா தொழில லாபம் பார்ப்பீங்க. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு உங்களை எப்ப பாரு குறை கூறிக்கிட்டே இருந்த மேல் அதிகாரிகள் மாற்றப்படுவாங்க.
உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். இந்த புது வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒன்பதாவது ராசியில தான் பிறக்குது. இதனால பணவரவு தாராளமா இருக்குங்க. உறவுக்காரர்களுடைய வீட்டு விசேஷங்கள் கூட உங்களை முன்னின்று நடத்தி கொடுக்க சொல்லுவாங்க. எதிர்பார்த்த பணம் வரும். சுருக்கமா சொல்லணும்னா இந்த வருஷம் அப்படிங்கிறது கடினமா உழைப்பீங்க. தன்னம்பிக்கையால சாதிக்கக்கூடிய ஆண்டுன்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா பரிகாரம் அப்படிங்கிறது பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகரை வ வணங்குவதனாலையும் ஔவையார் அருளிய அகவல தினமும் படிப்பதனாலையும் அது மட்டும் இல்லாமல் எலுமிச்சை மரக்கன்று நட்டு பராமரிக்கிறதுனாலையும் ஏழை பிள்ளைகளுக்கு உதவி செய்வதனாலையும் எதிலும் வெற்றி எங்கும் வெற்றி, தொட்டதெல்லாம் விளங்கும், தொட்டதெல்லாம் பொன்னா மாறும். உங்களால முடியாது இந்த வருஷத்துல யாராலையும் முடியாதுங்க. மேஷராசிக்காரங்களை ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இந்த வருஷம் அப்படிங்கிறது சாதகமாக தான் இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன். ஏதாவது குறையா இருக்கா? எதுவும் கிடையாது. இதை அடுத்து இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னா மேஷ ராசிக்கு அந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் தெளிவான விளக்கம் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் மேஷ ராசியில வலம் வரக்கூடிய ashwini நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சி அது வெற்றி. ரத்தக்காரகனான செவ்வாயும் மோட்சக்காரகனான சொல்லக்கூடிய கேது இவங்க ரெண்டு பேருடைய அம்சத்துல பிறந்தவங்க தாங்க இந்த ashwini நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த புது வருஷம் எதிர்பார்த்த பணவரவு கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த நன்மைகள் கொடுக்கும். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் மறையும். முயற்சிகள் அனைத்திலும் லாபம் கிடைக்கும். தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கூட நிறைவேறும். சுயத்தொழில் செய்றவங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். பொன் பொருள் சேரும். புது சொத்து சேரும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். சிறப்பாக சொல்லணும்னா முன்னேற்றத்தை தரக்கூடிய ஆண்டுன்னு குறிப்பிட்டு சொல்லலாங்க. இந்த வருஷத்தை முழுக்கவே சனி பகவான் சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொழில் ரீதியா வியாபாரம் ரீதியா அமோகமான வருமானம் உண்டாகும். சமூகத்திலும் அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேரும். அடுத்து ராகு கேது இவங்களை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கை உயர்த்தி கொடுக்குறாங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் மற்றும் எதிர்ப்புகளை விலக்கி வைக்கிறாங்க. உடல்நிலையை சீராக்குறாங்க. வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமா இருக்குதுங்க. அடுத்து குரு பகவானுடைய சஞ்சாரம் இந்த வருஷத்துல முழுக்கவே தான் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால பொருளாதார நிலையில உயர்வு உண்டாகுதுங்க. உடல் நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் தீருது. குறிப்பா உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி வைக்கிறாருங்க. குடும்பத்துல முன்னேற்றம் இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுதுங்க. மனசுக்கு நிம்மதியை கொடுக்கிறார். வேலை, வியாபாரம், குடும்பம் இதுல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டங்களை மறையுங்க. அடுத்து சூரிய பகவான் சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே உங்களுடைய செல்வாக்கை அதிகரிக்கிறாருங்க. சங்கடங்கள்ல இருந்து விடுவிச்சு வைக்கிறாருங்க. நீங்க எதிர்பார்த்த உயர்வை உண்டாக்குறாரு. அரசு வழி செயல்கள்ல இருந்த தடைகள் விலகுது. அரசு ஊழியர்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இப்ப நிறைவேறும். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த சிக்கல்கள் சொல்ல போனாக்க கோர்ட்டு கேஸ் ஏதாவது சட்ட சிக்கல்களை சந்திச்சுட்டு இருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு முயற்சிகள் எல்லாமே இப்ப நிறைவேறும். பொதுவா பார்த்தோம்னா நெருக்கடிகள் சங்கடங்கள் விலகுதுங்க. பொருளாதார நிலை உயருது. சேமிப்பு அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் இந்த பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை ஏற்படும்.
தொழில் வியாபாரத்தில் எதிர்ப்புகள் இல்லாத நிலை உருவாகுதுங்க. ஆரோக்கியம் மேம்படுது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். கலைஞர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். வெளிநாடு முயற்சி லாபத்தை கொடுக்கும். அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னா தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலகி புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுதுங்க. லாபம் அதிகரிக்கும். இயந்திரம், எலக்ட்ரானிக், திரைத்துறை, பங்கு வர்த்தகம், கெமிக்கல், மெடிக்கல் இந்த மாதிரியான தொழில்களை முன்னேற்றம் உண்டு. விவசாயிகளுக்கும் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையாக இருக்கட்டும், அரசாங்க துறையாக இருக்கட்டும், உங்களுடைய பணியிடங்களில் இருந்த பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். சமூகத்தில் அந்தஸ்து அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இந்த இருந்த நெருக்கடிகள் தீர்ந்து உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு உண்டாகும். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல தகவல்களுடன் நல்ல வேலை கிடைக்குங்க. சுய தொழிலை செய்கிறவங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகுது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் சொந்த ஊருக்கு மாறுதல் பெற்று குடும்பத்தோடு வசிக்கக்கூடிய நிலை சந்தோஷம் உண்டாகுதுங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் மேற்கல்வி படிக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்துக்குள்ள இப்ப சேர்ந்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கூட உண்டாகுதுங்க. கல்வியில அக்கறை அதிகரிக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களை பயப்படுத்திட்டு வந்த நோய்கள் மருத்துவத்தால குணமாகும். பரம்பரை நோயோ இல்லை தொற்று நோயோ இதனால உங்களுக்கு இருந்த பாதிப்புகள் நீங்குதுங்க. ஆரோக்கியம் சீராகுது. உற்சாகத்தோடு செயல்பட போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் தீருது. எலியும் பூனையுமாக இருந்த தம்பதிகள் கூட இப்ப வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே அந்யோன்யமா இருக்க போறீங்க. புதிய பொருள் சேர்க்கை உண்டாகுது. அதனுடன் சேர்த்து புதுசா வண்டி வாகனம் வாங்கி உங்களுடைய வசதிகள் பெருகுதுங்க. சொத்து சேர்க்கை ஏற்படுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரி பரிகாரம்னு பார்த்துட்டோம்னா அனுதினமும் விநாயகரை வழிபாடு செய்வதனால வாழ்க்கை வளமாக மாறும். அடுத்ததா bharani நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் அப்படிங்கிறது அதிர்ஷ்ட காலம்னு சொல்லலாம். தைரிய வீரிய காரணமான செவ்வாயின் அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த வருஷம் அப்படிங்கிறது கடந்த கால நெருக்கடிகள் விலகுதுங்க. அந்தஸ்து உயர்வு கிடைக்கும். செல்வாக்கு ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். உற்சாகமாக செயல்படுவீங்க. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வாழ்க்கை வளமாகும். இடம், வாகனம் வாங்குறது, வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை அமையும். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அமையும். தொழில முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய நிலையில் லாபம் அடைவீங்க. எடுத்த செயல்பாடுகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். சொல்ல போனா அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலம்னு இந்த வருஷத்தை வந்து குறிப்பிட்டு சொல்லலாம். இந்த வருஷம் முழுக்கவே சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகுதுங்க. தொழில் வியாபாரத்தில் இந்த சங்கடங்கள் விலக வைக்கிறாருங்க. முயற்சிகள் வெற்றியாக மாத்துறாரு. விருப்பங்கள் நிறைவேற்றி கொடுக்கிறாரு. அடுத்து ராகுவும் கேதுவும் சனி பகவானை தொடர்ந்து உங்களுடைய உடல் பாதிப்புகளை மறைய வைக்கிறாங்க. எதிரியுடைய தொல்லையை நீக்கி வைக்கிறாங்க. வழக்கு விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. தொழில் பணிகள்ல இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. வெளிநாடு தொடர்பு, உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். குறிப்பாக எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். இவங்களை தொடர்ந்து குரு பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியை ஏற்படுத்தும். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய இவரால் பொருளாதார நிலையில முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் தீரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. எந்த விஷயத்தில் வெற்றி கிடைக்கும். யோகமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய நிலையில் குரு பகவான் சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்க முழுக்க இருக்கும். குறிப்பா உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு அதிகரிக்கும். வருமானம் பல வழிகளில் வருங்க. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாருங்க. தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகும். அரசு வழியில அனுகூலம் உண்டாகும். வியாபாரம் தொழிலும் முன்னேற்றம் உண்டாகும். லாபம் அதிகரிக்கும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் தீருதுங்க. ஊதிய உயர்வு கிடைக்குங்க. தீராமல் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வழக்குகள் கூட உங்களுக்கு சாதகமா முடியும். பொதுவா பார்த்தோம்னா பணவரவு அதிகரிக்கும். எந்த ஒரு செயல்களையும் திறம்பட செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. ஆன்மீக பணிகள்ல மனம் போகும். உங்களுடைய செயல்களில் உண்டான தடைகள் விலகுது. கடன் அடையும். சொத்து சொத்து சேரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வங்கி கடன் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும். சிலருக்கு பொறுப்பு பதவிகள் வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அடுத்தது தொழில் ரீதியா பார்த்தோம்னா தொழில் இருந்த தடைகள் விலகி லாபம் உண்டாகும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும். அரசு வழியில சலுகைகள் கிடைக்கும். கல்வி, மருத்துவம், வாகனம், ஸ்பேர் பார்ட்ஸ், எலக்ட்ரானிக், ஃபைனான்ஸ், விவசாயம் இந்த மாதிரியான விஷயங்களை முன்னேற்றம் அடைவீங்க. திரை உலகில் இருக்கவங்களுக்கு கூட சின்ன திரை எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், ஆலோசகர்கள் இவங்களுடைய நிலையெல்லாம் உயரப்போகுது. தொட்டது எல்லாமே லாபமாக மாறும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையில இருந்தாலும் சரி, அரசாங்க துறையில இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய நிலை உயர்வை அடையும். இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் விலகுதுங்க. எதிர்பார்த்த பொறுப்பு உண்டாகும். சம்பளம் அதிகரிக்கும். சலுகைகள் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்குதுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடலில் ஏற்பட்ட சங்கடம் விலகுது. துணிச்சலோடு செயல்படுவீங்க. வேலைக்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். எதிர்பார்த்த வேலையில அமருவீங்க. சிலருக்கு சுயமா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். லாபம் அடைவீங்க. பணியிடங்களில் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவு கிடைக்கும். செல்வாக்கு உயரும். பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகுதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் தேர்வு முடிவுகள் உங்கள் கனவு நனவாகும். மேற்கல்வி முயற்சி வெற்றியை கொடுக்கும். சிலருக்கு மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். போட்டித் தேர்வின் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். விரும்பிய கல்லூரிகளில் விருப்பப்பட்ட பாடத்தை தேர்வு செய்வீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சீராகுதுங்க. உடல் நிலையிலிருந்து வந்த பாதிப்புகள் வில விலகுது. பரம்பரை நோய்கள் கூட சிகிச்சைகளால் குணமடையுங்க. படுக்கையில் இருந்தவங்க கூட மருத்துவம் பெற்று இப்போ எழுந்து நடமாடுவீங்க. இனியாவது நேரத்துக்கு சாப்பிடுங்க, தூங்க, நடைப்பயிற்சி மேற்கொள்வது ரொம்ப அவசியம். அடுத்து குடும்பத்தை பற்றி குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். உங்களுடைய வியாபாரத்துக்காகவோ இல்லை வேலைக்காகவோ வெளிநாடு வெளியூர் போனவங்க இப்போ எல்லாம் திரும்பவும் குடும்பத்தோடு சேருவீங்க. புதிய பொருள் சேரும். எண்ணங்கள் நிறைவேறும். தம்பதிகளுக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப புரிஞ்சுப்பீங்க. ஒத்துமையா இருப்பீங்க.
பிள்ளைகள் உங்களுடைய நிலையை அறிந்து நடந்துப்பாங்க. சிலர் வந்து புதிய வீடுக்கு குடி போவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பணி பரிகாரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி சந்தோஷம் கூடுங்க. அடுத்ததாக karthigai நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் யோகமான வருஷம்னு சொல்லலாம். ஆற்றல் காரகனான சூரியன் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க, அதாவது karthigai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், உங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். எல்லா விதங்களையும் அதிர்ஷ்டம் உண்டாகும். குலதெய்வ அருள் இருக்கு. திருமண வயதில் இருந்த திருமண யோகம், புதிய தொழில் தொடங்குங்க. உங்களுடைய பணிகளில் முன்னேற்றம், வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். இந்த வருஷம் உங்களுக்கு சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்கிறாருங்க. தொழில் வேலையில் இருந்த நெருக்கடிகள் நீங்க வைக்கிறாரு. வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும், வெளிநாடு முயற்சிகள் வெற்றியாக மாறும். இவரை தொடர்ந்து ராகுவும் கேதுவும் செல்வாக்க உயர்த்தி வைக்கிறாங்க. சங்கடங்கள் விலகும், விருப்பங்கள் நிறைவேறும், ஆரோக்கியம் சீராகும், வழக்கு வெற்றியாக மாறும், எதிர்ப்புகள் விலகுது. குறிப்பா அந்நியர் வழியில ஆதாயம் அதிகரிக்கும், தொழிலில் லாபம் உண்டாகுது, பொருளாதாரம் செல்வாக்கு உயரும், புதிய பொறுப்புகள் வந்து சேரும். இவரை தொடர்ந்து குரு பகவானுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை கொடுக்கிறாருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியை அதிகரிக்கிறாரு, முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாரு, புகழுக்குரியவர்களாக உங்களை வந்து மாத்தி வைக்கிறாருங்க. திருமண யோகத்தை கொடுக்கிறார், செல்வாக்கு அதிகரிக்கிறார், சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து உயரும். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை தராரு. சங்கடத்திலிருந்து உங்களை விடுவிக்கிறாருங்க. எதிர்பார்த்த நன்மைகளை கொடுக்கிறாரு. வம்பு வழக்குலேருந்து உங்களை விடுவிச்சு செல்வாக்க உயர்த்தி வைக்கிறாருங்க. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் வழங்குகிறார். அரசு ஊழியர்களுக்கு மதிப்பை அதிகப்படுத்துறாருங்க. எதிரிகள் தொல்லையிலிருந்து முழுமையா வெளிவருவீங்க. ஆரோக்கியம் சீராகும். அரசு வழிகளில் ஆதாயம் உருவாகுது. அது பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் தொழில், உத்தியோகம், குடும்பம் இந்த மாதிரியான நிலைகள்ல உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகுதுங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாகும். அறிவாற்றல் அதிகரிக்கும். அரசு வழியில சலுகைகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறுங்க. கூட்டு தொழிலையும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. எதிர்பார்ப்புகள், உதவிகள் சரியான நேரத்துல வரும். தொழிலில் கவனம் செலுத்துவீங்க. வெளிநாடு முயற்சிகள் வெற்றியாக மாறும். அடுத்து தொழில் ரீதியாக தொழில் இருந்த பிரச்சனைகள் விலகுது. எதிர்பார்க்கும் வருமானம் உண்டாகும். புதிய முயற்சிகள் ஈஸியாக நடக்கும், வெற்றியாக மாறும். அரசு வழியில எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. Industrial, hardware, stationery, computer, cinema, YouTube, சின்னத்திரை, பங்கு வர்த்தகம், நிதி நிறுவனம், ஜுவல்லரி இந்த மாதிரியான தொழில்களில் முன்னேற்றம் உண்டு, வெற்றி உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் பணி புரிகிற இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் தீருதுங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருது. அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகுதுங்க. தனியார் நிறுவனத்தில் இருக்கிறவங்களுக்கு உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மற்றவங்களுடைய விவகாரங்களை மட்டும் தலையிடாமல் இருக்கிறது சிறப்பான விஷயம். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அரசு தனியார் தொழில வேலை பார்க்குறவங்களுக்கு செல்வாக்கு உயரும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். சிலருக்கு திருமண பாக்கியம் உண்டாகும்.
கணவன் மனைவியிடையே ஒற்றுமை பலப்படும். குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகுது. குறிப்பாக பெண்களுக்கு மழலை சத்தம் கேட்கறக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுடைய கனவுகள் நனவாகுதுங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகளை எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மேற்படிப்பு முயற்சிகள் வெற்றியாக மாறும். சிலர் வந்து படிப்புக்காக குடும்பத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்குதுங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் நோய்கள் கூட மருத்துவ சிகிச்சையால குணமாகும். சிலருக்கு இயற்கை வைத்தியம் கை கொடுக்கும். உற்சாகமாக செயல்படுவீங்க. உடல்நிலை சீராகுங்க. உணவு, உறக்கம் இந்த மாதிரியான விஷயங்களை நேரத்தை கடைபிடித்து நன்மையை கொடுக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உற்சாகமாக செயல்பட போறீங்க. தம்பதிகளுக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்யோன்யமாக வாழ போறீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சொத்து சேர்க்கை ஏற்படுது. சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். மனசுக்கு நிம்மதி உண்டாகும். செல்வ செழிப்பால வளமாக வரப்போறீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்து பொது பலன்கள் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, ஜனவரி ஒன்று முதல் மேஷ ராசியினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கு போகுதுங்கிறத உணர்ந்திருப்பீங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். திரும்பவும் சொல்கிறேன், ஜனவரி ஒன்று முதல் மேஷ ராசி ஊர் பேசக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலையை அடைய போறீங்க. நன்றி, வணக்கம்.